இன்றைக்கி கருவேப்பிலை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எங்கள் பின்னாடி எங்கள் கொல்லையில் இருக்குது, ஒடிச்சிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு பச்சை மிளகா, பச்சை ம மிளகா செடியும் வச்சுருக்கேன். அதில் ஒரு செடி பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இது இட்லி தோசை மாவு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் இந்த கருவேப்பிலை அரைச்சதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு கலந்து விட்டுக்கிட்டு தோசை ஊற்றிக்க வேண்டியது தான். கருவேப்பிலை தோசை ஊற்றியாச்சு. கருவேப்பிலை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சாம்பார் பொடி, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், ரொம்ப நல்லது. நன்றி.